ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை. இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி நிச்சயமாக வரும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமானை நம்பி நம்பிக்கையுடன் கேள். நல்லதே நினைத்து நல்லதே செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்காது. நீ எப்போதும் மற்றவர்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் நிச்சயமாக நேரவிட மாட்டேன் இந்த முருகப்பெருமான். நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். உன் நல்ல மனிதருக்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் மகிழ்ச்சிக்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. உன் கவலைகளையெல்லாம் மறந்துவிடு. யாரை பற்றியும் நினைத்து வருத்தப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் மட்டுமே யோசனை செய்து கொண்டே இரு. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்துவிட வேண்டாம். யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து வாழ்க்கையையே நீ நரகமாக்கி கொள்ள வேண்டாம். எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து ஏமாளியாக நீ வாழ வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரப்போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதாக ஒரு ஆசீர்வாதம் வழங்குகிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, நான் நினைத்த நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றித்தான் தரப்போகிறேன். நீயோ நாளை என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்து நினைத்து பயந்து கொண்டிருக்கிறாய். இந்த முருகப்பெருமானின் கரத்தை பற்றிக்கொள். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விடமாட்டேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. எனவே நீ எந்த செயலை செய்தாலும் இருமனதாக செய்ய வேண்டாம். முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். உனக்கு தேவையில்லை என்பதால் தான் உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள் என்பதை மனதில் வைத்துக்கொள். இதோ உனக்கு எவையெல்லாம் நல்லதாக மட்டும் உன்னிடத்தில் நிச்சயமாக இருக்கும். நல்லது எதுவோ அதுதான் உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் தானாகவே விலகி ஓடும். ஆகவே அதை நினைத்து கவலைப்படாதே. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து வாழ்வதையே அந்த வாழ்க்கையை நீயே நரகமாக்கி கொள்ள வேண்டாம். எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு பிறகு ஏமாளியாக நீ வாழ வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே.
எப்போதும் உனக்கான தேவைகளை அத்தனையும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி கிடைக்கப் போகிறது. இதோ உன்னுடைய நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பு சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாகவே தேடி வரும். ஆம் செல்லமே, ஆகவே தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் தானாக விலகி ஓடிவிடும். உன்னுடைய மனதை பாதித்த எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் திரும்ப திரும்ப யோசித்து நீயே உன் நிம்மதியை தொலைத்து விடாதே. அவற்றையெல்லாம் விட்டுவிடு, நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டாத சிந்தனைகளையும் வேண்டாத எண்ணங்களையும் தூக்கி எறிந்து விடு. அவர்களை நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறாய் நிம்மதி இல்லாமல். அந்த பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விடு. உன் சந்தோஷத்தை கெடுத்தவர்கள் நிச்சயம் அதற்கான தன் தண்டனையை அனுபவிப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வினை இந்த முருகப்பெருமானின் கையில் விட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுத்து கொள்கிறேன். என் செல்லமே, நீ என்னுடைய செல்லப்பிள்ளை. மன நிம்மதியுடன் இரு. உன் கண்ணீரை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் துடைத்து விடுவேன். உனக்கு துரோகம் செய்தவர்கள் செய்பவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். ஆகவே சீக்கிரமாகவே இதிலிருந்து வெளியே வந்து விடுவாய். புதிதாக ஒரு வாழ்க்கையை உனக்கு காத்திருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய். பழைய பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்தி கொள்ள வேண்டாம். நிம்மதியாக இரு. உனக்கான சந்தோஷம் வந்துவிட்டது விரைவில். தைரியமாக இரு. கடந்து சென்றவை எல்லாம் போனதாகவே இருக்கட்டும். நடப்பவை இனி எல்லாமே நல்லதாக இருக்கும். அதை நினைத்து பெருமையாக இரு என் செல்லமே. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாகவே உன்னை தேடி வரும். இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம். தைரியமாக இரு, பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். எப்போதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதே என்னுடைய வேலை. எதற்காகவும் பயப்பட வேண்டாம். யாரை பார்த்தும் பயந்து நடுங்க வேண்டாம். ஓடி ஒளிய வேண்டாம். எவற்றையும் தைரியத்தோடு எதிர்கொள்ள கற்றுக்கொள். எல்லாம் உனக்கு சாதகமாகவே அமையும் என்பதும் அந்த பொருட்டாகத்தான் நான் அமைத்திருக்கிறேன். எந்த பிரச்சனை உன்னை ஒன்றும் செய்ய முடியாவோ செய்து முடியாது. நீ எதிர்பார்த்தவை நிச்சயம் உன் கைக்கு வந்து சேரும். உன் தேவைகள் நிச்சயமாக நிறைவேறும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. ஆம், உன் ஆசைகள் உன் கனவுகள் ஒவ்வொன்றும் நிறைவேறப் போகிறது. மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தடைகளை அகற்றிவிடு. தைரியமாக முன்னேறு. துணிந்து எதையும் செய். உன்னுடைய கஷ்டகாலம் கடந்து போகப் போகிறது. உன் வாழ்க்கையில் புது அத்தியாயம் ஆரம்பித்து விட்டது. இனி நன்றாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்படும். யாராலும் உன் நிம்மதியை கெடுக்க முடியாது. உன் சந்தோஷத்தை பறித்து கொள்ளவும் முடியாது. அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளை, உன்னுடைய பயத்தை தூக்கி எறிந்து விடு. நீ சில நேரத்தில் தோற்று விடுவோமோ என்று கவலைப்படுகிறாய். நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும்போது தோல்வி என்ற வார்த்தைக்கு இடம் கொடுக்கவே கூடாது. ஆகவே மன ஆறுதலுக்காக நான் இதை சொல்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. உனக்கு நடக்கப் போவதை நான் சொல்லுகிறேன். உன்னை நான் தோற்க விடுவேனா? அதற்காகவா நான் உன்னை ஆசைப்பட்ட வாழ்க்கை உன்னை தேடி வந்தேன்? நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். நீ ஆசைப்பட்ட நல்லதொரு வாழ்க்கையை வாழப்போகிறாய். கடனால் நீ அவதிப்பட்ட நாட்கள் முடிந்து உன் கடனெல்லாம் அடைந்து உர நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். எப்படி வைரத்தை உரசாமல் பட்டை தீட்ட முடியுமா? நிச்சயமாக முடியாது. நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியுமா? நிச்சயமாக இல்லை. அதுபோலத்தான் உன்னிடம் இருக்கும் இருந்த தவறுகளை நான் திருத்திவிட்டேன். இவ்வளவு நாள் நாம் கஷ்டப்பட்டோமே, எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என்ற குழப்பம் உனக்குள் எழும். அப்படித்தானே? இதற்குத்தான் நான் எடுத்துச் சொன்னேன். இப்போது நீ தெளிவாகிவிட்டாய் தானே? அதனால் உனக்கு தோல்வி பயம் என்பதே இனி உன் மனதில் இருக்கவே கூடாது. இதுவே உனக்கு தரும் நான் முக்கியமான செய்தி. ஆம் செல்லமே, உனக்கான ரெட்டிப்பான நல்ல செய்தி, உனக்கான ரெட்டிப்பான சந்தோஷத்துடன் உன் கரங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த இன்ன இன்னல்கள் எல்லாம் அழியப் போகிறது. நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டுள்ளது. பாரத்தை இந்த முருகப்பெருமான் மேல் போட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகும் பரிசு எதிர்பார்த்திருது. ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் உன் சா உன் முருகப்பெருமான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.